Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy, Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து உங்களுக்கு புதுசாக வந்து ஒரு ஆனுவல் பிளானர் வந்து வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து என்னென்ன எக்ஸாம் வந்து வர வரப்போகுது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி வந்து எதிர்பார்க்கலாம், எந்தெந்த தேர்வில் எவ்வளோ வேகன்சி எதிர்பார்க்கலாம், ஏஜ் ரிலாக்ஸேஷன் எந்தெந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வந்து எல்லாத்துக்குமே வந்து காலையிலே வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து நம்ம TNUSRB தரப்புல இருந்து வந்திருக்கு. ஸோ வந்து எல்லாருமே வந்து ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக வந்து நிறைய பேர் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து என்னென்ன ரெக்ரூட்மெண்ட் வருது அப்படின்ட்டு டீட்டெயிலாக வந்து வீடியோ போட சொல்கிறீங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து TNUSRB தரப்புல இருந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் ஆனுவல் பிளானர் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம TNUSRB போர்டு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெக்னிக்கல் எஸ்ஐ. டெக்னிக்கல் எஸ்ஐ வந்து உங்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த டெக்னிக்கல் எஸ்ஐயில் நீங்கள் எவ்வளோ வேகன்சி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அரௌண்ட் வந்து ஒரு இரநூறு கிட்ட வேகன்சி வந்து நீங்கள் டெக்னிக்கல் எஸ்ஐயில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இசைக்குழு காவலர், இசைக்குழு காவலர் அப்படின்னா பிசி பேண்டு நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம். ஒன் மந்த் பிஃபோரே நம்ம சொல்லிருப்போம். பிசி பேண்ட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த இயர் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜூலை மாதம் நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுறாங்க. இந்த இசைக்குழு காவலர் வேகன்சி, பிசி பேண்ட் வேகன்சி மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எழுநூற்றி முப்பத்தேழு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இந்த பிசி பேண்ட் இதில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பொது தேர்வு, பொது தேர்வுனா வந்து இரண்டாம் நிலை காவலர் தேர்வு உங்களுக்கு grade two P C constable exam எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்தீங்க. இந்த இயர் வந்து கண்டிப்பாக வந்து பிசி எக்ஸாம் வந்து ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இது வந்து உங்களுக்கு செப்டம்பர் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு பிசியில் வந்து வேகன்சி எவ்வளோ சார் இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, மினிமம் வந்து எப்படி பார்த்தாலுமே ஒரு ஐயாயிரம் வேகன்சி வந்து கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சி. ஏன்னா வந்து எலெக்ஷன் வருது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு நாலு எக்ஸாம் வந்து டென்டேட்டிவாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வேகன்சி இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மூணு வருஷம் மூவாயிரம் சில்லற அந்த மாதிரி தான் வந்து வருஷம் வருஷம் விட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் மினிமம் வந்து ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிச்சயம் வந்து நீங்கள் பிசி எக்ஸாமினேஷனில் எதிர்பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒருங்கிணைந்த தேர்வு. ஒருங்கிணைந்த தேர்வு அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபிங்கர் பிரிண்டான்னு கேட்குறீங்க. ஃபிங்கர் பிரிண்ட் கிடையாது. இது வந்து ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட், தாலுக் எஸ்ஐ தான் வந்து ஒருங்கிணைந்த தேர்வு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நவம்பர் நவம்பர் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஆல்ரெடி வந்து technical S I, P C band, grade two P C வந்து வரும் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த தாலுக் எஸ்ஐ வந்து நெக்ஸ்ட் இயர் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஸோ வந்து உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் இந்த வருஷம் வர மாதிரி இருந்துச்சு. அதை தூக்கிட்டு தாலுக் எஸ்ஐ வந்து உங்களுக்கு டென்டேட்டிவாக பிளான் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் போகிறதுக்கு நவம்பர் மந்தில்.
தாலுக் எஸ்ஐ வந்து எவ்வளோ எதிர்பார்க்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஐநூறு டு ஒரு எழுநூறு வேகன்சி கிட்ட வந்து தாலுக் எஸ்ஐ வந்து நீங்கள் நிச்சயம் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பிசி பேண்ட் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, என்ன குவாலிஃபிகேஷன் சார், என்ன ரெக்ரூட்மெண்ட், எப்படி ப்ராசஸ் இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ வந்து செப்பரேட்டடாக முடிஞ்சால் நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். அது வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கிரேட் டு பிசி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து சேம் அதே ஏஜ் ரிலாக்ஸேஷன் தான். அதே மாதிரி ஹைட் வந்து பிசி எம்பிசி அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா one sixty five, S C S C அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி டூ வந்து ஹைட் இருக்கணும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் என்னன்னா மொத்தம் வந்து செவன்ட்டி மார்க்ஸ் ஆஸ் யூஷுவல் வந்து கிரேட் டு பிசி மாதிரி தான். ஃபிஃப்டி வந்து உங்களுக்கு ஜிகேல இருக்கும். ரிமைனிங் வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து உங்களுக்கு மியூசிக் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு வந்து கேட்பாங்க. ஸோ வந்து அது வந்து நம்ம பிசி பேண்டுக்கு வந்து நம்ம செப்பரேட்டடாக ஒரு வீடியோ வந்து டீட்டெயிலாக நாங்கள் போடுறோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குமா சார் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு பன்னெண்டு ஒம்பது, அதாவது செப்டம்பர் பன்னெண்டு ஒம்பது அதுக்கப்புறம் வர நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்க மாட்டாங்க. அதற்கு முன்பு வருகின்ற நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளிகேபிள் தான். ஸோ அப்படி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டெக்னிக்கல் எஸ்ஐயில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதே மாதிரி பிசி பேண்டில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதே மாதிரி பிசி எக்ஸாம்லேயும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். தாலுக் எஸ்ஐயில் கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கவே இருக்க இருக்காது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பிசி எக்ஸாம் செப்டம்பர் மந்த் தான் சார் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க, எப்படி சார் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும் அப்படின்னு மாதிரி கேட்பீங்க. ஸோ வந்து செப்டம்பர் பன்னெண்டுக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்காதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து செப்டம்பர் பன்னெண்டுக்கு மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் விட மாட்டாங்க, ஒரு சான்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து கொடுப்பாங்க போர்டு. ஸோ அதனால் வந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு முன்னாடியே உங்களுக்கு பிசி நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் பிசிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஏஜ் இருக்கிறவங்க தொடர்ச்சியாக வந்து படிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு இன்னொரு டூ டேஸில் வந்து எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம டீட்டெயிலாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி ஒரு வீடியோ நம்ம போடுறோம். சரிங்களா? ஸோ வந்து போன இயர் வந்து பிசி எக்ஸாமினேஷன்லேயும் தாலுக் எஸ்ஐயில் வந்து ஃபெயிலான பசங்க வந்து தொடர்ச்சியாக வந்து படிச்சுட்டே இருங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அகைன் வந்து பிசி எக்ஸாமும் அகைன் வந்து தாலுக் எஸ்ஐயும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அஃபிஷியலாக வந்து உங்களுக்கு வெப்சைட்லேயே இப்போ வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ் பிளான் தான், பட் இருந்தாலுமே கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எஸ்ஐ ப்ளஸ் வந்து பிசி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. இது வந்து உங்களுக்கான ஒரு வருஷம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து TNUSRB வரலாற்றிலே வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ தான் வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஆனுவல் பிளானர் விட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து வருஷத்துக்கு ஒரு எக்ஸாம் இல்லாட்டி ரெண்டு எக்ஸாம் நடத்தக்கூடிய TNUSRB இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. நாலு நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஆண்டாக கண்டிப்பாக அமையும். ஸோ அதனால் இந்த நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நல்லபடியாக வந்து பயன்படுத்திங்க. இதுக்கு முன்னாடி ஃபெயில் ஆன பசங்க தொடர்ச்சியாக படிங்க. இந்த நாலு ரெக்யூர்மெண்ட்டில் எதனாச்சும் ஒரு ரெக்யூர்மெண்ட்டில் பாஸ் பண்ணிவிட்டு யூனிஃபார்ம் வந்து போ போடுற மாதிரி வந்து பார்த்துங்க. அதுக்கான கடின உழைப்பு வந்து கண்டிப்பாக வந்து போடுங்க. Thank you.